Hi friends, welcome to my channel. கதை புலியின் பட்டாணி பயணம். ஒரே சமயத்தில் காடு முழுக்க ஒரு புதிய செய்தி பரவியது. மந்திர பட்டாணி மரம் ஒன்று மலர்ந்திருக்கிறதாம். அதை யார் கண்டுபிடிக்கிறார்களோ அவர்களுக்கு எல்லா உயிர்களும் தலைவனாக மதிக்கப் போகிறார்கள். இதைக் கேட்டு புலிராஜா சிந்தித்தான். அந்த மரத்தை நாமே தேடி பிடிக்கணும். ஆனா பயணத்துக்கு நண்பர்கள் வேண்டும். அவன் கொம்பன் யானை, நரிக்குட்டி, பம்பரக் குரங்கு மற்றும் வானத்து வண்டு ஆகியோரை கூட்டிக் கொண்டான். எல்லாரும் ஒரே குறிக்கோளுடன் பயணத்தை தொடங்கினார்கள். சாகசங்கள் தொடங்கின. முதல் தடையாக ஒரு பெரிய ஆறை கடக்க வேண்டியது. யானை எல்லோரையும் தன் முதுகில் ஏற்றி பாதுகாப்பாக ஆற்றை கடந்தது. அடுத்த தடையாக ஒரு புதைபதிக்குள்ளே மாயை குரங்கு இருந்தது. பம்பரக் குரங்கு தனது வேகத்தால் அதை கவிழ்த்தது. பாம்புகளால் நிறைந்த காட்டில் நரிக்குட்டி நம்மை சிரிக்க வைத்து அச்சத்தை மறக்கச் செய்தான். கடைசியில் மரம் அருகே ஒரு சூழ்ச்சி. அந்த மரம் போலவே மூன்று போலி மரங்களும் இருந்தன. எது உண்மை என்பதை வானத்து வண்டு தன் அறிவால் கண்டுபிடித்தது. அது மட்டுமின்றி மரம் அருகே ஒரு சின்ன பாட்டும் பாடியது. முடிவோ மரத்தில் அல்ல, நட்பில்தான் வெற்றியின் மழை. முடிவு. மந்திர மரம் அவர்களுக்குச் சொன்னது, நீங்கள் ஒற்றுமையோடு வந்ததால் தான் வெற்றி பெற்றீர்கள். உண்மையான தலைவன் எல்லோரையும் நேசிப்பவன். அப்போது புலிராஜா கூறினான், நான் தலைவன் இல்ல, நாம் தான் தலைவன். அந்த நாளிலிருந்து அந்த காடே ஒரு விருந்து போல ஆனது. பாடல்கள், நடனம், பட்டாணி விழா. மேரி, ஒரு நபர் வெற்றி பெறலாம், ஆனால் ஒரு குழு சேர்ந்தால் சாதனைகள் நிகழும். ஸ்டோரி பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.